அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் இவை நடந்தே தீரும், அலட்சியம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாக பிப்ரவரி 11ஆம் தேதி முதல் எந்தெந்த நிகழ்வுகள் அதிரடியாக ஏற்பட போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மேசராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பிப்ரவரி 11ஆம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய குரு பகவான் மே 11ஆம் தேதி வரை மிக வலுவாக தனஸ்தானமாகிய 2ஆம் இடத்தில் பலம் பெறுகிறாருங்க. எனவே உலகில் எந்த மூலையில் கதறி கதறி அழுதிருந்தாலும் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் 9 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாகவும் ராசியின் அதிபதியான செவ்வாயின் நட்பு கிரகமாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவதால் நிச்சயமாக நல்ல பல மாறுதல்களை உறுதியாக சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த வேளையில் உறுதியாக உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக மேசராசிக்காரர்களுக்கு தனஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிரடியான பல நல்ல மாறுதல்கள் ஏழரை சனி துவங்கக்கூடிய இந்த வேளையில் குரு பகவான் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. திருக்கணிதத்தின்படி மார்ச் 29ஆம் தேதி ஏழரை சனி துவங்கினாலும் குரு பகவானினுடைய வக்ர நிவர்த்தி ஆரம்ப காலகட்டத்தில் பெரிய அளவுல சிரமம் ஏற்படாத வகையில் மிக அற்புதமாக மாற்றிக் கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது முழுமையாக வாக்கிய பஞ்சாகமத்தின்படி 2026 மார்ச் மாதத்தில் இருந்துதான் துவங்குகிறது. எனவே இந்த வேளையில் உறுதியாக மேசராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக அத்தனை சிரமங்களும் விலகக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாறுதல்களை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். ஏனென்றால் மிக வலுவாக தனஸ்தானத்தில் அற்புதமான மாற்றங்களை அள்ளி கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய குரு பகவான் மேசராசிக்காரர்களுக்கு 6, 8 மற்றும் 10 ஆகிய இடங்களை வலுவாக பார்க்கிறாருங்க. குரு பகவானினுடைய பார்வை ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் பதிவதால் பல்வேறு வகையான கடன் சார்ந்த நெருக்கடிகள் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக குறைவதற்கான நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அதே போன்று உடல்நல ஆரோக்கியமும் திருப்திகரமாக அமையக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல பல சூழல்களை உருவாக்கி கொடுக்க போகிறார். நீண்ட நாட்களாக தடை தாமதம் என்று நினைத்திருந்த விஷயங்கள் இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்படும். குறிப்பாக அஷ்டம பாதிப்புகளால் திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான தடையை சந்தித்து வரக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுது கொண்டிருந்தாலும் நிச்சயமாக மிகவும் சிறப்பாக மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் குருவினுடைய வக்ர நிவர்த்தி அமைய போகிறது. எனவே அலட்சியம் வேண்டாம், இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக சிறப்பான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்பை உறுதியாக அடுத்த 3 மாதங்கள் விரைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். அதோடு மட்டுமல்லாது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தையும் பார்க்கிறார். எனவே தொழில் ரீதியாக நிரந்தர வருவாயை பெறக்கூடிய வகையிலும் நல்ல மாறுதல் இந்த தருணத்தில் உறுதியாக மேசராசிக்காரர்களை தேடி வருகிறது. நிரந்தர வேலை வாய்ப்பு இல்லாமல், நிரந்தரமாக வருமானத்திற்கான வழி இல்லாமல் பல தடைகளை சந்தித்திருந்தால் அதில் நிச்சயமாக மாற்றத்தை பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. சரியாக மேசராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களின் தலைவன், வானியல் அரசன் என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவேதான் குரு பகவானினுடைய பெயர்ச்சி என்பது மிக கவனிப்பாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. தற்போது வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் உறுதியாக மிக சிறப்பான நல்ல மாறுதல்களை நிச்சயமாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையையும் வளர்ச்சியையும் மிக சிறப்பாக அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது தற்போது தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க. ஜென்மராசியை நோக்கி நகர்ந்த சூழலில் தற்போது தைரியஸ்தானத்தை நோக்கி நகருகிறார். இது மட்டுமல்லாது ஏப்ரல் மாதத்தில் குரு பகவானினுடைய நட்சத்திர பெயர்ச்சியும் நடைபெற இருக்கிறது. ரோஹிணி நட்சத்திரத்திலிருந்து மிருகசிரீடம் நட்சத்திரத்திற்குள் நுழைகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த காலகட்டம் என்பது உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக இந்த சிரமங்கள் அனைத்தும் உங்களுடைய வாழ்வில் இருந்து விலகி மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் பெறுவதற்கான நல்ல பல அதிர்ஷ்டயோக வாய்ப்பை உறுதியாக மேசராசிக்காரர்களுக்கு குரு ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உட்பட பெருவாரியான கிரகநிலைகள் மிகவும் சாதகமான அமைப்பில் வலம் வருவதால் வருமானம் திருப்திகரமாக அமையும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருங்க. தேவையற்ற வீண் விரயங்களை குறைப்பதன் மூலம் குடும்பத்தில் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த வேளையில் தனஸ்தானத்தை வாக்குஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கிறது. எனவே மன நிம்மதி குடும்பத்தில் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதோடு மட்டுமல்லாது நண்பர்கள் உறவினர்களுக்கிடையே ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் அமைய போகிறது. தொடர்ந்து லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் தற்போது லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் சனி. எனவே நிறைவான லாபம் உங்களை தேடி வருவதால் நிதி சார்ந்த நெருக்கடிகள், கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை குறைப்பதற்கான நல்ல வாய்ப்பு உறுதியாக உங்களை தேடி வருகிறது. விரயத்தில் ராகு இருந்தாலும் கூட சுப விரயங்களாக மாற்றி கொடுக்கிறாருங்க முழு சுபகிரகமான குரு பகவான். எனவே பல்வேறு வகையான பிரச்சனைகள் ஏற்படாமல் இருப்பதற்கான முதன்மையான வாய்ப்பு இந்த வேளையில் மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. பிரச்சனைகள் வந்ததற்கு பிறகு அதை சமாளிப்பதை காட்டிலும் பிரச்சனையே உருவாகாத மிக சிறப்பான அமைப்பை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு. எனவே இதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சொந்த வீடு வாங்க வேண்டும் என முயற்சியில் ஈடுபடும் மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாக நல்ல மாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே துணிந்து உங்களுடைய முயற்சியை மேலும் அதிகப்படுத்துங்க. நிச்சயம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் லாபம் அதிகரிக்கக்கூடிய சூழல் தனஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் உண்டு. எனவே உத்தியோகம் மற்றும் தொழிலில் லாபம் உயர்கிறது. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல உற்சாகம் நிறைந்த மாற்றங்களை விரைவாக அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே பெரிய அளவிலான தடை தாமதங்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருந்து விலகுகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நிரந்தர வேலை வாய்ப்பை மிக சிறப்பாக சந்திக்கக்கூடிய வகையில் பல புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாறுதல்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறையில் மிகவும் அபரிவிதமான மாற்றத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. கடுமையான நெருக்கடிகள், போட்டிகள் இந்த தருணத்தில் விலகும். லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நுணுக்கங்களை இந்த தருணத்தில் மிக சிறப்பாக செயல்படுத்த முடியும். புதிய விற்பனை நிலையம் திறத்தல் மற்றும் புதிய முதலீடுகளை அதிகரித்தல் போன்ற அனைத்துமே இந்த வேளையில் மேசராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமையும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதால் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிக சிறப்பான வளர்ச்சியை உறுதியாக சந்திக்க முடியும். அரசியல் சார்ந்த பணிகளில் மிக அற்புதமான மாற்றம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. மிக முக்கியமான குரு பகவான் உள்ளிட்ட பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் மிகவும் அற்புதமாக கிடைப்பதற்கான நல்ல சூழல் நிச்சயமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பல்வேறு நுணுக்கங்களை, யூகங்களை சிறப்பாக மேற்கொள்வதற்கான யோகம் உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் முழு சுபகிரகமான குரு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க.
இந்த தருணத்தில் இசையமைத்தல், நடித்தல், சினிமா துறை உள்ளிட்ட பல திறமைகளை கையில் வைத்திருக்கிறவர்களுக்கு உறுதியாக நல்ல வாய்ப்பு உங்களை தேடி வரும். புதிய முதலீடுகளை துணிந்து கலைத்துறை ரீதியான பணிகளில் மேற்கொள்ளலாம். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கிறாருங்க குரு. ஞாபக சக்தி அதிகரிக்கும், மதிப்பெண் உயர்வதற்கான யோகமும் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் செவ்வாயும் சாதகமாக வலம் வருவதால் இந்த தருணத்தில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். பல்வேறு வகையான பற்றாக்குறைகள் விலகும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக மேசராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார் குரு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக அவை அனைத்தும் மாற்றத்தை காண்பதோடு மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறார் முழு சுபகிரகமான குரு மேசராசிக்காரர்களுக்கு.